CHUMMA ORU CHANNEL சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்தது படித்ததில் பிடித்தது. நான் படித்ததில் எனக்கு பிடித்தது. நினைத்தது நடக்குமா? நேற்று நினைத்தேன் இன்று சரியாகி விடுமென்று. இன்று நினைக்கின்றேன் நாளை சரியாகி விடுமென்று. நாளையாவது சரியாகுமா? அதை நாளைக்கு சொல்கிறேன் என்கிறது வாழ்க்கை. இல்லாததை தேடுங்கள், நிச்சயம் ஒரு நாள் கிடைக்கும். இழந்ததை மட்டும் தேடாதீர்கள், அது நிச்சயம் வேறொருவர் கைகளில் கிடைத்திருக்கும். பணம் பணம்னு வாழ்பவன் அவனும் நிம்மதியாக வாழமாட்டான், அடுத்தவனையும் நிம்மதியாக வாழ விடமாட்டான். எதை வேண்டுமாயினும் விட்டு செல்லுங்கள். உறவுகளுக்கு இடையிலான பகையை மட்டும் விட்டு செல்லாதீர்கள் உங்கள் சந்ததியினருக்கு. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலே, மீதம் எவ்வளவு உள்ளது என்பதை தெரியாமலே நாம் செலவு செய்வதுதான் காலம். நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமே பிறர் நமக்கு தரும் மரியாதையில்தான் இருக்கிறது. சண்டையின் போது அமைதியாயிருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் அல்ல. வார்த்தையை விட்டால் உறவு பிரியும் என்பதை உணர்ந்தவர்கள். நேர்மையாக இருப்பவர்களைத்தான் வாழ்க்கை அதிகம் ஏமாற்றிவிடுகிறது, தோற்கடிக்கப்படுகிறார்கள். மன்னிப்பதால் கடந்த காலத்தில் நடந்தவைகள் எதுவும் மாறாது. ஆனால் எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதை மாற்றலாம். தூக்கிவிட்டவரை மறக்காதே, தூக்கி போட்டவரை கனவில் கூட நினைக்காதே. உண்மை இல்லாத இடத்தில் உரிமையை எதிர்பார்க்காதீர்கள். உரிமை இல்லாத இடத்தில் உண்மையான பாசம் வைக்காதீர்கள். பாசமே இல்லாத இடத்தில் என்றும் உறவை காட்டாதீர். அடுத்த நிமிடம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன் நிலைமையை மாற்ற உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு ஒரு வினாடி போதுமானது. நன்றி.